அன்பிற்கினிய குழந்தைகளே, இன்றைய பதிவு இளங்கலை பயிலும் மாணவர்களுக்கு. இதழியல் என்ற பாடத்திலிருந்து ஒரு சில முக்கிய தகவல்களை உங்களுக்கு அளிக்கிறேன் குழந்தைகளே. இதழியல் ஜேர்னலிசம் அப்படின்னா என்ன? ஆங்கிலத்திலே ஜேர்னலிசம் அப்படி சொல்லுவாங்க. செய்திகளை சேகரிப்பதும் சேகரித்த செய்தியை மக்களிடம் கொண்டு சேர்ப்பதும் தான் ஜேர்னலிசம், இதழியல் என்று சொல்லப்படுகிறது. இந்த இதழியல் என்றவுடன் அந்த செய்தித்தாள்களில் இதழ்களில் எழுத்துக்கள்லாம் எப்படி முதல் முதலில் அச்சிட்டார்கள் என்பது அச்சுக்கலை என்று நாம் சொல்லுவோம். அதை எழுத்துக்களை அச்சிடுவதற்காக அதை அந்த எழுத்துக்களை கவர்ச்சிகரமாக தோன்ற வகையில் நம்மளை ஈர்த்து பிடிக்கணும் அந்த எழுத்து. அதனால் தலையங்கம், தலைப்புச் செய்திகள்லாம் பெரிய எழுத்துக்களில் போடுவாங்க. முக்கியமான தகவல்களை பரிமாறுகிற பொழுது அங்கே ஒரு படத்தை, ஒரு அந்த தலைவர்களையோ இல்லை முக்கிய செய்தியோ அதில் ஏதேனும் படம் இருந்தால் அதையும் சேர்த்து அந்த பத்திரிகையில் போட்டு எழுதுவாங்க. அச்சுக்கலையை அச்சு எழுத்துக்கள் முதல்ல செய்திகளுக்கு தகுந்தாற் போல் சின்ன எழுத்து பெரிய எழுத்து என்று சேகரித்து அந்த போல் எழுத்துக்களை வெளியிடுவார்கள். இதுதான் அச்சுக்கலை அப்படின்னு சொல்லுவோம் நம்ம. இந்த இதழியல் என்றவுடன் இதழியலுடைய தந்தை யார் என்ற கேள்வி எழும். இந்திய இதழியலின் தந்தை James Augustus Hicky. James Augustus Hicky அப்படிங்கிறவர் தான் இதழியலின் தந்தை அப்படின்னு வழங்கப்படுகிறார். முதல் இதழ் எது? முதல் முதலில் வெளியிடப்பட்ட இதழ் எது அப்படின்னா பெங்கால் கெஜெட் அப்படிங்கிறது தான். இதில் இதழியலின் தந்தை, முதல் இதழ் பேர் என்ன அப்படின்னு கேட்டால் பெங்கால் கெஜெட். மக்கள் தொடர்பு சாதனங்கள் சிலவற்றை குறிப்பிடுக அப்படின்னா மக்களையும் நம்மளையும் நம்ம வீட்டில் இருந்தபடியே இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய செய்திகளை நாம் அறிந்து கொள்வதற்கு எது துணையாக இருக்குது அப்படின்னா மக்கள் தொடர்பு சாதனங்கள் தான். தொலைக்காட்சி, வானொலி, பத்திரிகை, மாத இதழ்கள், இணையம், சமூக ஊடகங்கள், திரைப்படங்கள்லாம் என்ன பண்ணுது அப்படின்னா மக்கள் தொடர்பை ஒன்றோடு ஒன்று தொடர்பு படுத்தி இந்த உலகத்தில் நடக்கிற செய்திகள்லாம் நமக்கு உடனுக்குடன் தெரிவிக்கும் ஒரு ஊடகமாக திகழ்கிறது. அப்போ இந்த இதழியலை பற்றி விளக்கம் தருக. இதழியல்னா என்ன? செய்திகளை சேகரித்து தகவல் கருத்து பரிமாற்றங்களை ஆய்வு செய்து சேகரித்து சரிபார்த்து பொதுமக்களுக்கு பகிரும் ஒரு மிகப்பெரிய ஊடகம்தான் இதழியல் என்று வழங்கப்படுகிறது. இந்த சுதந்திர போராட்ட காலத்தில் இதழ்கள் தான் என்ன பண்ணுச்சுன்னா மக்களிடத்தில் பெரிய பெரும் மாற்றத்தை, ஒரு சுதந்திர உணர்வை சுதந்திர போராட்ட காலத்தில் இதழ்கள்லாம் மக்கள் படித்து தான் அந்த நாட்டின் தேச உணர்ச்சி நாட்டின் மீது வந்தது. அந்த மாதிரி சுதந்திர போராட்ட காலத்தில் தோன்றிய இதழ்கள்லாம் இந்துஸ்தானி, இந்தியன் ஒப்பீனியன், என்ற நூல்கள். அந்த மாதிரி பெரியார்லாம் என்ன பண்ணியிருக்காரு? பெரியார்லாம் சமூக சீர்திருத்தவாதி. அவர் வந்து சுதந்திர போராட்ட காலத்துலலாம் மக்களுக்கு வந்து சுதந்திர வேட்கையை ஊட்ட வேண்டும் என்று நிறைய இதழ்கள்லாம் வெளியிட்டிருக்கிறார் அவர். பெரியார் வெளியிட்ட இதழ்கள் அப்படின்னா குடியரசு, விடுதலை, ரெவல்யூஷன், உண்மை என்ற இதழ்கள் வந்து பெரியார் வெளியிட்டிருக்கிறாங்க. அது மாதிரி நம்ம செய்தித்தாள்லாம் படிக்கிறோம்ல, தினத்தந்தி நாளிதழ்லாம் படிக்கிறோம். தினத்தந்தி இதழினுடைய நிறுவனர் யார் அப்படின்னா SP Adityan. SP Adityan. 2 Tamil இதழ்களினுடைய ஆசிரியர் பெயர்களை எழுது அப்படின்னு கேட்கலாம். அதில் வந்து நம்ம தமிழ் இதழ்கள் இரண்டை கூறு அப்படின்னாக்கா வீட்டிலலாம் நம்ம படிப்போம், புத்தகம்லாம் வரும். ஆனந்த விகடன், குமுதம் போன்ற இதழ்கள்லாம் வந்து தமிழில் வந்த இதழ்கள். இதில் வந்து கதைகள், கட்டுரைகள் எல்லாமே இந்த ஆனந்த விகடனில் வெளியாகும். அந்த மாதிரி குறுக்கெழுத்து போட்டிகள், மாணவர்களுடைய அறிவை வளர்க்கும் சில வினாடி வினாக்கள் இந்த போலாம் அதில் வந்து நூல்களை நம்ம படிப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அது மாதிரி ஒரு 5 மதிப்பெண் வினாவிடைகள் வந்து தகவல் தொடர்பியல் விளக்குக. தகவல் தொடர்பியல் என்றால் தகவல் கூட்டல் தொடர்பு. தகவல் தொடர்பியல் ஒரு நபரிடமிருந்து மற்றொருவருக்கு வந்து தகவலை, கருத்தை கருத்து பரிமாற்றத்தை, உணர்வை, செய்தி எல்லாத்தையும் சேகரித்து தொடர்பு படுத்துவது. இதில் வந்து இந்த தகவல் தொடர்பியல் வந்து முக்கிய கூறுகளாக எது இருக்கணும் அப்படின்னாக்கா, தகவல் தொடர்பில் அந்த செய்திகளை வந்து பரிமாறுகிற பொழுது அந்த செய்தியை யார் போட்டாங்க அப்படின்னு தெரியணும் முதல்ல. அதுக்கு வந்து அனுப்புனர் போடணும், அந்த செய்தி என்னன்னு போடணும். அது வந்து அப்புறம் அந்த செய்திகளை எதுலெல்லாம் வெளியிடுவாங்க அப்படின்னு சொன்னாக்கா, தொலைக்காட்சியில் வெளியிடுவாங்க, வானொலியில் வெளியிடுவாங்க, இணையத்தில் வெளியிடுவாங்க. பிறகு வந்து அதை பற்றிய கருத்து கணிப்பு வெளியிடப்படும். இதெல்லாம் வந்து தகவல் தொடர்புகளுடைய முக்கிய கூறுகளாக பின்பற்றப்படுகிறது. இந்த தகவல் தொடர்பியல் அப்படி அதனுடைய பயன்கள் வந்து மக்களுக்கு என்ன கொண்டு போய் சேர்க்குது அப்படின்னா, மனித உறவுகளை வளர்க்கும் மிகப்பெரிய சாதனமாக இருக்கிறது. அறிவையும் தகவலையும் பரப்பும் ஒரு ஊடகமாக இருக்கிறது. இந்த ஊடகங்கள் மூலம் சமூக மாற்றம், சமூக எழுச்சி ஏற்படுவதற்கு இந்த தகவல் தொடர்பியல் உறுதுணையாக இருக்கிறது. இந்த தகவல் தொடர்பியலுடைய வகைகள் நிறைய இருக்குது. அது வந்து நம்ம வாய்மொழியாக கூட தொடர்பு கொள்ளலாம், எழுத்து தொடர்பு கொள்ளலாம், மின்னணு தொடர்பு கொள்ளலாம், காட்சி தொடர்பு என்று தகவல் தொடர்பியல் என்ன பண்ணுதுன்னா அன்றாடம் மக்களையும் நம் செய்திகளையும் இணைக்கும் ஒரு மிகப்பெரிய தொடர்பு சாதனமாக இந்த தகவல் தொடர்பியல் என்பது செயல்படுகிறது. முக்கியமாக இதழியல் என்றாலே அன்றாடம் நடக்கும் செய்திகளையும் இதழ்கள் மூலமாகவும் ஊடகங்கள் மூலமாகவும் மக்களுக்கு செய்திகளை கொண்டு சேர்க்கும் ஒரு பெரிய சக்தி தான் இதழியல் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன் குழந்தைகளே. நன்றி.